இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பகிர்ந்துக்கலாம் அப்படின்னா, கதை சொல்லும் பாதை s Ramakrishnan அவர்கள் வந்து எழுதியது. நம்ம இப்போ தான் மறைக்கப்பட்ட வரலாறு அப்படின்ற அந்த புத்தகத்தை பற்றி ஒரு 10-15 வீடியோஸ் வந்து நம்ம அப்லோட் பண்ணிவிட்டு அந்த புக்கை வந்து கம்ப்ளீட் பண்ணோம். இப்போ அடுத்து வந்து இந்த புத்தகத்தை வந்து புதுசாக வந்து ஆரம்பிச்சிருக்கலாம், அப்படி அதுலேருந்து வீடியோ ஒன்று ஒன்றா நம்ம அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு. Kadhaikal Selum Paathai S Ramakrishnan. Arun Joshi பயமும் காமமும் அப்படின்னு சொல்லிட்டு Arun Joshi அப்படின்ற ஒரு எழுத்தாளர் அவர் எழுதின கதைகளை பற்றி இங்கே சொல்லுவாங்க. ஸோ இந்த புத்தகமே என்னென்னா வந்து உலகத்தில் வந்து புகழ்பெற்ற சிறுகதைகள் எழுதினவங்க, அந்த மாதிரி சிறுகதை எழுதினவங்கெல்லாம் வந்து அவங்களோட பேர், அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களோட சிறுகதை என்ன, அது என்ன மாதிரி ஒரு உலகத்துக்கு வந்து ஒரு விதத்தை சொல்லுது அப்படின்றத தான் வந்து முழுக்க முழுக்க இந்த புத்தகத்தில் வந்து நிறையா எழுத்தாளர்களை பற்றி உள்ள புக்கு, அவங்களோட சிறுகதைகள் பற்றி உள்ள புக்கு இது. இன்னொன்று என்னென்னா வந்து இதை படித்தாலே வந்து ஒரு புதுசாக புத்தகம் படிக்கிறவங்களுக்கும் புதுசாக ஒருத்தர் எழுத்தாளர் ஆகணும்னு நினைக்கிறவருக்கும் வந்து இந்த இது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும் இந்த புத்தகம். ஏன்னா இதில் எல்லா விதமான சிறுகதையிலும் எந்தெந்த எப்படிலாம் வந்து நம்ம சிறுகதை அணுகலாம், எப்படி ஆரம்பிக்கலாம், எந்த மாதிரி ஒரு விதத்தை வந்து நம்ம பேசலாம் அப்படின்றத பற்றி நிறையா இந்திய வம்சாவளி இல்லைன்னா வந்து பெரிய பெரிய ஆளுங்களோட சிறுகதைகள் அந்த எக்ஸாம்பிளாக வந்து இதில் போட்டிருக்காங்கன்றதை வந்து எஸ்ரா அவர்களே இங்கே போட்டிருக்காங்க. உலக புகழ்பெற்ற சிறுகதைகளை அறிமுகம் செய்யும் இக்கட்டுரைகள் எழுத்தின் நுட்பங்களையும் அழகியலையும் நமக்கு கற்றுத்தருகின்றன. ஒரு இளம் வாசகன் அல்லது இளம் எழுத்தாளன் இந்த கட்டுரைகளின் வழியே சிறுகதையின் நுட்பங்களை எளிதாக அறிந்து கொள்ளலாம். வடிவத்தில் சோதனைகளை செய்த கதைகள், மிகை கற்பனையும் புனைவும் கொண்ட கதைகள் என மாறுபட்ட சிறுகதைகளை தெரிவு செய்து அதன் அழகியலை சிறப்பாக விளக்குகிறார் எஸ்ரா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து முழுக்க முழுக்க மாறுபட்ட சிறுகதைகளும் எப்படி எப்படி ஒரு சிறுகதை வந்து எந்தெந்த கோணத்தில் நம்ம அணுகலாம், எப்படி ஆரம்பிக்கலான்றதையுமே இங்கே சொல்லியிருக்காங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு படிக்கிறவங்களுக்கும் இல்லை முத முத எழுத்தாளர் நம்ம ஆகலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த ஒரு புக்கு வந்து இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும் அப்படின்றாங்க. மொதல் பக்கத்திலே வந்து Arun Joshi அப்படின்றவரோட புத்தகத்தை தான் வந்து இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. Arun Joshi சாகித்ய அகாதமி விருது பெற்ற இந்திய ஆங்கில எழுத்தாளர். பனாரஸ் பல்கலைக்கழக துணைவேந்தர் ஜோஷியின் மகனாக காசியில் பிறந்த இவர் அமெரிக்காவில் பட்டப்படிப்பு படித்திருக்கிறார். 1961இல் இந்தியா திரும்பி புகழ்பெற்ற நூற்பாலை ஒன்றின் நிர்வாகியாக பணியாற்றியிருக்கிறார். பின்பு டெல்லியில் உள்ள ஸ்ரீராம் தொழில்நுட்ப மையத்தின் இயக்குநராக பல ஆண்டுகள் பணியாற்றியிருக்கிறார். இவரது முதல் நாவல் த ஃபாரினர் 1968இல் வெளியானது. அதைத் தொடர்ந்து the strange case of Billy Biswas அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 நாவல் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த 3 நாவல் தான் வந்து இவர் வந்து நிறைய நாவல்ஸ்லாம் வந்திருக்காரு. இவர் இந்தியா வம்சாவளின்னு சொல்லிட்டு அவர் எழுதின நாவல்லாம் இங்கே வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அவர் வந்து சிறந்த த சர்வேவர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவரோட சிறுகதை தொகுப்பு இருக்குது, அதுலேயுமே வந்து ஒரு 10 கதைகள் இருக்கும் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்படி வந்து ஒரு எழுத்தாளர் பற்றி சொல்லிட்டு அந்த எழுத்தாளர் படித்த கதையை வந்து எஸ்ரா அவர்கள் இங்கே பதிவு பண்ணுறாங்க. Arun Joshi இன் குழலூதும் பையன் என்ற சிறுகதையை வாசித்தேன். கதை ஒரு மந்திரத்தில் துவங்குகிறது. சிறுவயதில் எதற்கேனும் பயம் ஏற்பட்டால் சொல்லும்படியாக அந்த மந்திரத்தை அவனுக்கு கற்பிக்கிறார்கள். ஸோ Arun Joshi எழுதின குழலூதும் பையன் அப்படின்ற ஒரு சிறுகதையை பற்றி தான் இங்கே எஸ்ரா அவர்கள் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எந்த மாதிரி ஒரு கதை வந்து ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லிட்டு பயமும் காமமும் அப்படின்னு. இந்த கதையில் என்னென்னா, சின்ன வயசுலேருந்து ஒரு பையனுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, நீ வந்து எப்போல்லாம் உனக்கு பயம் வருதோ அப்போதைக்கு இந்த மந்திரத்தை ஓது அப்படின்னு சொல்லிட்டு அதுலேருந்து தான் வந்து அந்த கதை ஆரம்பிக்குது. அந்த பையன் வளர்ந்து பெரிய ஒரு வணிகம் செய்கிறவனாக மாறுறான். எல்லாத்தையுமே வந்து ஒரு வணிகத்தில் இப்படி குடுக்கல் வாங்கல் இருக்கும்ல, அந்த மாதிரியே தான் எல்லா விஷயத்தையுமே நான் அப்ரோச் பண்ணுறான். ஆனால் அவனுக்கு பயம் வந்து எப்போவுமே வந்து கூட வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு நாள் வந்து அவன் ஃப்ளைட்டில் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ளைட்டில் ஏறி போகிறான். அப்போ வந்து ஃப்ளைட்டில் இடித்து விழுந்துட்டு நம்ம செத்து போயிட்டா என்ன பண்ணுறது, சாரி ஃப்ளைட் வந்து வெடித்து விழுந்து நம்ம செத்து போயிட்டா என்ன பண்ணுறது, நம்ம கனவெல்லாம் போயிருமே, நம்ம இது இதெல்லாம் வாங்கணும்னு நினைக்கிறோமே, இங்கே இங்கெல்லாம் போகணும்னு நினைக்கிறோமே, இதெல்லாம் என்ன ஆகுறதுன்னு சொல்லிட்டு அவனுக்கு அப்படியே பயம் வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் அந்த ஃப்ளைட்டில் அந்த பணிப்பெண் கொடுத்த சாப்பாடையோ இந்த கூல்ட்ரிங்க்ஸோ எதையுமே அவன் ஒரு பொருட்டாக கண்டுக்காமல் அந்த பயத்தை பற்றி அந்த அவனோட அந்த ஃப்ளைட் வெடிச்சிருமோன்ற ஒரு பயத்திலே வந்து இருந்துக்கிட்டே இருக்கான். ஒரு டைமில் வந்து என்ன ஆகுது, அந்த ஃப்ளைட் வந்து எதுவுமே ஆகாமல் கீழே இறங்கிடுறான். அதை விட்டு வந்துடுறான். அதுக்கப்புறம் அவன் திருப்பி அவன் வணிகத்துக்கு போகிறான். அதே மாதிரி வேலை பார்த்துக்கிட்டே இருக்கான். மறுபடியும் ஒரு நாள் என்ன ஆகுது, வீட்டில் வந்து திடீர்னு அவனுக்கு நெஞ்சு வலி வந்துடுது. அப்போ மறுபடியுமே பயப்பட ஆரம்பிச்சிடறான். அஜிஜோ இப்போ நமக்கு நெஞ்சு வலி வருது, நம்ம இறந்து போயிட்டா நம்ம கனவெல்லாம் எப்போ அடைய போகிறோம்னு சொல்லிட்டு அதை பற்றியே வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கான். அங்கே உள்ள டாக்டர் எல்லாத்தையும் கூப்பிட்றாங்க. அவங்க வராங்க, எல்லாமே செக் பண்ணுறாங்க. இல்லை நீங்கள் வந்து வீடை வந்து அடைச்சியே வச்சிருந்தனால தான் உங்களுக்கு அந்த மாதிரி வந்து நெஞ்சு வலி மாதிரி வந்திருக்கு, உங்களுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து மறுபடியும் ரோட்டில் போய்கிட்டே இருக்கான். அதுக்கப்புறம் இன்னொரு பிரச்சனை வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, இப்படி பயந்துக்கிட்டே இருக்க ஒரு மனுஷன் வந்து நம்ம இந்த பயத்துலேருந்து வெளியில் வரணும்னா என்ன பண்ணணும்னா வந்து நம்ம வந்து ஒரு பொண்ணோட வந்து சேரணும், ஒரு பொண்ணோட வந்து ஃபிசிக்கலாக அட்டாச் ஆகணும், அப்போ தான் வந்து இந்த பயம் போகும் அப்படின்றத வந்து அவனாகவே யோசிக்கிறான். ஆனால் அவனுக்குமே வந்து மனைவி இருக்காங்க. பட் ஆனால் மனைவி மேலேயோ இல்லை ஒரு அந்த ஃபிசிக்கல் டச் மேலேயோ அவனுக்கு வந்து ஒரு பெரிய அக்கறையோ ஒரு விருப்பமே இல்லை. முழுக்க முழுக்க வந்து அவன் வணிகம், குடுக்கல் வாங்கல், பிஸ்னஸ் பண்ண அப்படியே தான் இருக்கான். பட் அவனுக்கான இந்த பயமும் அவன் கூட சேர்ந்து வந்துகிட்டு இருக்கு. ஒரு டயத்தில் இந்த பயம் என்ன ஆகுதுன்னா, நம்ம வந்து அடிக்கடி வந்து கொல்கத்தா வேறு வந்துட்டு வந்துட்டு போயிட்டு இருக்கான் அந்த வணிகத்துக்காக. ஒரு டயத்தில் என்ன சொல்கிறான்னா, இல்லை நம்ம ஒரு பொண்ணோட சேர்றது தான் வந்து நம்மளோட பயத்துலேருந்து வெளியில் வர்றதுக்கான கரெக்டான இதாக இருக்குன்னு சொல்லிட்டு அதே மாதிரியே ஒரு பொண்ணோட வந்து சேர்றான். அவங்களுக்கு வந்து தனி ஒரு வீடு எடுத்து கொடுக்குறான் ஒரு பில்டிங்கில். அந்த பொண்ணுக்கு வைர நெக்ஸஸ் அது இதுன்னு சொல்லி எல்லாத்தையுமே வாங்கி தரான். ஒன்றா இருக்காங்க. அவன் நினச்ச மாதிரியே அவனோட பயம்லாம் வந்து போய்கிட்டே இருக்குது. பட் திடீர்னு ஒரு நாள் வந்து கால் பண்ணுறான், அவங்க வந்து எடுக்கலை ஃபோனு. ஸோ மறுபடியும் கால் பண்ணுறான், எடுக்கலை. ஆனாலும் அந்த வீட்டோட சாவி வந்துட்டு ஒன்று இருக்கனால இவன் டைரெக்டாக போயிடுறான். கதவு திறந்து பார்த்தோன்னா உள்ளே வந்து இருக்காங்க. ஏன் வந்து நீ ஃபோன் எடுக்கலன்னு? இல்லை நான் இப்போ தான் மழையில் நனைஞ்சிட்டேன், ரொம்ப டயர்டாக இருக்கேன், அதனால தான் ஸோ வெளியில் போயிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறான். சரி ஓகே அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, எதுக்கு ரொம்ப கோவமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க கோவமாகவே இருக்காங்க. எதுக்கு நீ நான் சொல்லாமல் நீ வந்தேன்னா, ஆமாம் நான் அப்படி தான் வருவேன்னு சொல்லி அந்த ஒரு ரெண்டு பேத்துக்குள்ளே ஒரு இது போய்கிட்டே இருக்குது. திடீர்னு அவங்க என்ன சொல்கிறாங்க, கடுப்பாகி எனக்கு கொஞ்சம் காசு வேணும், எங்கள் அத்தை வந்து புதுசாக ஒரு வீடு கட்ட போகிறாங்க, அதுக்கு எனக்கு காசு கொடுன்னு கேட்குறாங்க. நான் தான் உனக்கு வைரல் நெக்லஸ் வாங்கி கொடுத்தேன், இவ்வளோ பண்ணுனேன், உனக்கு வீடெல்லாம் பிடிச்சி கொடுத்துருக்கேன், உங்கள் அத்தை வீடு கட்டுறதுக்கு நான் எது கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பெரிய சண்டை ஆகுது. நான் கொடுத்ததெல்லாம் கொடுன்னு சொல்லிட்டு பெரிய சண்டையாக அவன் அங்கேருந்து வெளியில் வரான். வெளியில் வர்றப்ப எல்லாத்தையும் வாங்கிட்டு சண்டை போட்டுட்டு இது தேவையே இல்லை, இனிமேல் நம்ம ரெண்டு பேரும் இது இந்த ரிலேஷன்ஷிப் வந்து இதோட முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து வெளியில் வரான். பார்த்தா அது நைட் நேரம். இந்த நைட் நேரத்தில் அவனுக்கு ஒரு நாள் பயம் வர ஆரம்பிச்சிருது. இந்த நைட் நேரத்தில் யாராச்சும் வந்து நம்மள்ட்ட இருக்கிறதெல்லாம் பிடிங்கிருவாங்களோன்னு சொல்லிட்டு. ஏன்னா அங்கே கொடுத்த வைர நெக்லஸ்லாம் வந்து பிடிங்கிட்டு தான் வந்துட்டு இருந்திருக்கான். டக்குன்னு பார்த்தா இடையில வந்து ஒரு வழிப்பறி திருடன் வந்து அவனை அடிச்சு போட்டு அவன் எதெல்லாம் வந்து அந்த பொண்ணு கொடுத்ததை வந்து அந்த பொண்ணுகிட்ட வாங்கிட்டு வந்தானோ, இந்த வழிப்பறி என்ன பண்ணுறா, வழிப்பறி கொள்ளையர் என்ன பண்ணுறாங்க, இவனை அடிச்சு போட்டு இவன்ட்டு இருந்து எல்லாத்தையும் பிடுங்கிடுறாங்க. அவன் மயக்கம் போட்டு விழுந்துடுறான். திடீர்னு ஒருத்தர் வந்து அந்த குழல் ஊதிக்கிட்டே ஒரு பையன், அந்த புல்லாங்குழல் ஊதிக்கிட்டே ஒரு சின்ன பையன் வந்து தான் வந்து அவரை எழுப்பி அந்த ஹாஸ்பிட்டலுக்குலாம் ஏதோ அமுச்சு விட்ருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அந்த மாதிரி கதை முடியுது அப்படின்றாங்க. ஆனால் உண்மையிலே அந்த பையன் யாருன்றதை சொல்ல. ஸோ இந்த இடத்துல இந்த கதையில் என்ன சொல்ல வராங்கன்னா, மேபி அந்த பையன் வந்து அந்த புல்லாங்குழல் வச்சுட்டு வர்றது வந்து ஒரு கடவுளாக இருக்கலாம், கிருஷ்ணராக இருக்கலாம், அவர் தான் அங்கே அந்த காப்பாற்றிருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னொன்று முக்கியமாக இந்த கதையில் என்ன சொல்ல வராங்கன்னா, ஒரு மனுஷனோட பயம் வந்து அந்த பயத்தை போக்குறதுக்கு எவ்வளோ வழிகள் இருக்குது. ஆனால் அந்த அந்த மனுஷன் வந்து சில டைம் வந்து அந்த காமத்தை தான் சூஸ் பண்ணுறான். ஒரு பயம் வந்து ஒரு மனுஷனை விட்டு போகணும்னா ஓகே, அந்த காமத்துக்குள்ளே போயிட்டா வந்து ஒரு உடலும் உடலும் ஒன்று சேர்ந்துட்டா வந்து நமக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த பயம் வந்து ரிலீஸ் ஆயிரும், அந்த பயம்லாம் போயிடும், தைரியமான ஆளான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இளைஞர்களும் இங்கே இருக்காங்கன்னு சொல்லிட்டு தான் இந்த கதையில் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு எஸ்ரா சொல்கிறாரு. இந்த மாதிரி அந்த Arun Joshi அப்படின்றவர் வந்து ஒரு கதையில் இருக்காரு. அந்த இளைஞனோட பயமும் அந்த இளைஞனோட பயத்துக்கு வந்து எவ்வளவோ பதில் இருக்குது. ஆனால் அவன் என்ன நினைக்கிறான்னா, இந்த மாதிரி ஒரு பொண்ணோட சேர்ந்தாதான் நம்ம பயம் போகும்னு சொல்லிட்டு அவன் அந்த மாதிரி ஒரு தேர்ந்தெடுக்கலாம்னு சொல்லிட்டு தைரியமாக கதையை வந்து இந்த மாதிரி ஒரு கோணத்தில் அணுகியிருப்பார். அதே மாதிரி வந்து அவன் ஹாஸ்பிட்டலில் இருப்பான், கண்ணில் ஹாஸ்பிட்டலிருந்து கண்ணு முழிப்பான், யார் காப்பாற்றினா கூட தெரியாது, அதோட கதை முடியுதுன்னு சொல்லி போட்டிருப்பாங்க. ஸோ இதுதான் வந்து இந்த ஒரு பகுதியில் நம்ம சொல்ல வந்தது. ஸோ அந்த அந்த ரெண்டு பேத்துக்குள்ள சண்டையை வந்து இங்கே எஸ்ரா அவர்கள் வந்து அந்த கதையில் எப்படி சொல்லியிருக்காங்கன்றதை வந்து இங்கே சொல்லியிருக்காங்க. அவளுக்காக வாங்கி வந்த வைர நெக்லஸ் ஒன்றை எடுத்து காட்டுகிறான். அதை ஆசையாக வாங்கி அணிந்து கொள்கிறாள். படுக்கையில் அவளுக்கு உறவு கொள்ள முயற்சிக்கும் போது அவனது உடலை தள்ளிவிட்டு தனியே படுத்துக் கொள்கிறாள். என்ன கோபம் என கேட்க, அத்தைக்கு பணம் தேவைப்படுகிறது, நீங்கள் தான் தர வேண்டும் என்கிறாள். ஏற்கனவே கொடுத்த பணம் என்னவாயிற்று என கேட்கிறான். வீடு கட்டுகிறாள் அத்தை, அதனால் செலவாகி விட்டது என்கிறாள். அவள் கட்டுவது வீடா அல்ல அரண்மனையா என கோபத்தில் சப்தமாக கேட்கிறான். ஏன் நாங்கள்லாம் அரண்மனை கட்டக்கூடாதா என அவளும் கோபமாக கேட்கிறாள். யார் பணத்தில் யார் அரண்மனை கட்டுவது, உன் அத்தைக்கு பணம் தர முடியாது என்கிறான். ஏன் இப்படி பேசுகிறீர்கள் என அவள் முறைக்கிறாள். உன்னை விட்டால் வேறு பெண் கிடைக்க மாட்டாள் என பணம் பறிக்க நினைக்கிறாயா? இந்த நிமிஷத்தோடு நம் உறவு முறிந்து விட்டதே, நான் பரிசாக கொடுத்த நெக்லஸை கழட்டக்கூடு என்று கத்துகிறான். அவள் கழுத்தில் இருந்த வைர நகையை சுழற்றி வீசுகிறாள். நாளை காலை இந்த வீட்டை காலி செய்ய வேண்டும், இனி நீ யாரோ நான் யாரோ என அவளிடமிருந்து விடைபெற்று இருட்டிலே அறைக்கு திரும்பி நடக்கிறான். அவளுக்கு என்ன நடந்தது என்று புரியவில்லை. நிமிஷ நேரத்தில் யாவும் முடிந்து விடுகிறது. இருட்டில் தனியே வரும் அவனை ஒரு வழிப்பறி திருடன் மறித்து கத்தியை காட்டி பணம் கேட்கிறான். அவனிடம் தன் கோபத்தை காட்டுகிறான் பிஸ்னஸ்மேன். அவனோ கத்தி முனையில் நகை, மோதிரம், வாட்ச், பணம் எல்லாவற்றையும் பறித்துவிட்டு பிஸ்னஸ்மேனை அடித்து போட்டுவிட்டு போகிறான். சாலையில் மயங்கி கிடந்தவனை ஒரு சிறுவன் காப்பாற்றுகிறான். மறுநாள் கண் விழித்த போது அந்த சிறுவன் புல்லாங்குழல் வாசித்துக் கொண்டிருக்கும் சப்தம் கேட்கிறது. அச்சிறுவனுக்கு உதவி செய்ய நினைக்கிறான் பிஸ்னஸ்மேன். ஸோ நம்மளை காப்பாற்றின சிறுவனுக்கு வந்து நம்ம ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு அந்த பையனை தேடுறான். அந்த பையனுக்கு ஏதாவது கொடுக்கணும்னு நினைக்கிறான். அப்போதைக்கு அவன் கையில் எதுவுமே இல்லை. ஏன்னா வழிப்பறி அந்த கொள்ளையை வந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டான். இரு நான் அவனுக்கு ஏதாச்சும் எடுத்துகிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு போயிட்டு வரக்குள்ளாட்டி அந்த பையன் வந்து இல்லை அப்படின்றதையுமே சொல்கிறாங்க.
ஹோட்டலுக்கு போய் பணம் எடுத்துவிட்டு திரும்பி வரும்போது அந்த சிறுவனை காணவில்லை. அதன் பிறகு அந்த பகுதி முழுவதும் அந்த சிறுவனை தேடுகிறான். அவன் கிடைக்கவே இல்லை. துப்பறியும் ஆட்களை கொண்டு கூட தேடுகிறான். அந்த பையன் கிடைக்கவே இல்லை. அந்த சிறுவன் யார், எதற்காக தனக்கு உதவி செய்தான் என அந்த பிஸ்னஸ்மேனுக்கு புரியவே இல்லை என கதை முடிகிறது. கதையின் முதற் பாதி மிகச் சிறப்பு. இரண்டாம் பாதியில் கதை வேறு பக்கம் திரும்பிவிடுகிறது. அந்த பெண்ணை உதறிய பிஸ்னஸ்மேன் இரவில் தனியே நடப்பதுடன் கதை முடிந்துவிடுகிறது. பிற்பகுதி கதையின் அடுத்த கட்டம், அது தனிக்கதை. இக்கதை பயத்திற்கும் காமத்திற்குமான உறவை பேசுகிறது. அதிலும் குறிப்பாக மரண பயம்தான் காமத்திற்கான ஆதார தூண்டுதல் என்கிறது. உண்மையே. இதே விஷயத்தை மைக்கேல் கிரெக்டன் என்ற அமெரிக்க எழுத்தாளரும் தனது கட்டுரை ஒன்றில் குறிப்பிடுகிறார். காமம் ஒரு வகையில் திருஷ்டி, இன்னொரு விதத்தில் அடைக்கலம். உடல்கள் ஒன்று சேரும் போதுதான் அற்ற நிலை உருவாகிறது. உடல் எடையற்று போகிறது, மிதத்தல் உருவாகிறது. அந்த அந்தர நிலையில் பயம் காணாமல் போய்விடுகிறது. இக்கதையில் ஒரு பிஸ்னஸ்மேன் வணிகத்தைப் போலவே உறவையும் கையாளுகிறான். எல்லாமும் கொடுக்கல் வாங்கல் என்று நினைக்கிறான். திட்டமிடுதல், அதை சரியான நேரத்தில் நிறைவேற்றுதல் என்ற தனது வணிக செயல்பாட்டினைப் போலவே ஆசை மனைவியிடம் நடந்து கொள்கிறான். அந்த பெண் தனது அத்தையை பார்த்து வந்ததாக சொல்வது ஒரு பொய்யாகவும் இருக்கலாம். அவள் மலையில் நனைந்து திரும்புகிறாள். எங்கே சென்றிருந்தாள் என்பது கதையில் சொல்லப்படவில்லை. அவள் தன் உடலை கொண்டு அவனை வெல்கிறாள், தன் வசப்படுத்தி கொள்கிறாள். அவள் பூனை எடுக்கவில்லை, தன்னை காத்திருக்க வைக்கிறாள் என்ற பதை பதைப்பை அந்த மனிதனை நெருக்கடிக்குள்ளாக்குகிறது. உடனே அவளை தேடி அடைய வேண்டும் என்று உக்கிரமாக நடந்து கொள்கிறான். காமம் மனதிலிருந்து உடலுக்குள் இறங்கும் வழியை கதை அழகாக சித்தரிக்கிறது. ஆசை நாயகிக்காக புறநகர் பகுதியில் ஒரு வீட்டின் முதல் தளத்தை வாடகைக்கு பிடித்து தந்திருக்கிறான். ஆசை நாயகிகளுக்கு முதல் தளமே சிறப்பானது என்று அவன் கருதுகிறான். தான் வந்து போவதை ரகசியமாக வைத்துக் கொள்கிறான். உண்மையில் அவன் இப்போது நிறைய சிறிய பயத்தால் பின்னப்பட்டிருக்கிறான். தனது கள்ள உறவு வீட்டிற்கு தெரிந்து போய்விடுமோ என்ற பயம், தன்னை ஏமாற்றி பணம் பறித்து விடுவார்களோ என்ற பயம், அவளுக்கு வேறு காதலர் யாராவது இருக்கக்கூடுமோ என்ற பயம், இப்படியாக இந்த சிறிய பயங்கள் யாவும் ஒன்று சேர்ந்து அவனது மரண பயத்தை விரட்டி அடிக்கின்றன. கதையில் வரும் புல்லாங்குழல் ஊதும் சிறுவன் ஸ்ரீகிருஷ்ணன் தான் என்பது போன்ற மயக்கத்தை கதை உருவாக்குகிறது. நடுத்தர வயதுள்ள ஒருவனின் தவிப்பை, காம வேட்டையை இவ்வளவு சிறப்பாக யாரும் கதையில் எழுதுவதில்லை. அதுபோலவே வணிகனின் மனது எப்படி நடந்து கொள்ளும் என்பதற்கு இக்கதையே சாட்சி அப்படின்னு சொல்லிட்டு எஸ்ரா அவர்கள் வந்து இந்த கதையை சொல்கிறாங்க. அந்த குழலூதும் சிறுவன் அப்படின்ற ஒரு கதை, கரெக்டாக குழலூதும் பையன் அப்படின்ற ஒரு சிறுகதை Arun Joshi எழுதின கதையில் வந்து ஒரு வணிகத்தில் வந்து வேலை பார்க்குறவன் வந்து அவனோட மைண்டு எப்படிலாம் இருக்கும், எல்லாத்தையுமே வந்து அவன் வணிகம் பண்ணுற மாதிரி தான் கொடுக்கல் வாங்கலாக தான் இருப்பான். அதுவும் அந்த சிறு வயதில் வந்து அவன் மைண்டு வந்து எப்படி ஒர்க் ஆன்றதை வந்து இவ்வளோ வெளிப்படையாக வந்து யாருமே எழுத முடியாது. இன்னொன்று வந்து ஒரு பயத்தை போக்குறதுக்கு வந்து காமத்தை செலக்ட் பண்ணுற மாதிரி ஒரு தைரியமான ஒரு சிறுகதையை வந்து எழுதுறதுக்கு வந்து அவ்வளோ சீக்கிரத்து தைரியம் இருக்காது. இந்த Arun Joshi வந்து வேற மாதிரி ஒரு கோணத்தில் வந்து இந்த கதையை எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழலூதும் பையன் அப்படின்ற ஒரு சிறுகதையை தான் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுதான் Arun Joshi பயமும் காமமும் இந்த புத்தகத்தில் வந்து மொதல் பகுதியில் உள்ளது. ஸோ இதே மாதிரியே வந்து ஒரு ஒரு எழுத்தாளர்களுமே பற்றி நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். அடுத்து இது வந்து கவாப்பட்டா கடவுளின் படைப்பில் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு கதையை வந்து சொல்லியிருக்காங்க. இன்னொரு எழுத்தாளரை பற்றி சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம இதை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.